முதலமைச்சர் காலங்காத்தால ஒரு புது பிளேட்டில் புது இட்லியை புது வடையை வச்சு மக்களுக்கு காலங்காத்தால நான் வந்து என்னது சிற்று சிற்று சிற்றுண்டி ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்கிறார். அண்ணே, கோயில் காசில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்கூலுக்கும் எல்லா குழந்தைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அது ஒரு புது பிளேட்டு, அது ஒரு புது டம்ளரு, புது வடையை கொண்டு போய் நீங்கள் அப்படியே சாப்பிட்டு ஏன் அப்படியே போஸ்ட் கொடுக்குறீங்க? ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் கோவிலிருந்து வரக்கூடிய வருமானம் அனைத்தையும் சாதாரணமாக சமாளிக்கும், சாதாரணமாக. அதனால் நாம் சொல்வது, இந்த ஹெச்ஆர்என்சி துறையை விலக்கி வச்சிங்கனாவே தமிழகத்தில் பாதி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்த கேள்வி, எப்படி அந்த கோயிலை நடத்துறது? அதான் பிஜேபிக்காரன் நீ டிஎன்ஹெச்ஆர்என்சி வேண்டாங்கிற, எனக்கு சொல்யூஷன் கொடு, இது வேண்டாம்னா எப்படி பண்ணலான்னு சொல்லு, அதையும் கொடுக்குறோம். சேகர் பாபு அவர்கள் விவாதத்திற்கு தயாராக இருந்தால் நாங்கள் ஒரு கான்செப்ட் பேப்பர் எழுதி எப்படி தமிழகத்தை கோவில்களை மாற்றி அமைக்க முடியும், ஹெச்ஆர்என்சி கையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியும் என்று நாங்கள் ஒரு கான்செப்ட் பேப்பர் எழுதி மாநில அரசுக்கு அனுப்புகிறோம். அதை நீங்கள் படிச்சுட்டு சொல்லுங்க, அதில் தவறு இருந்தால் ஒரு பாயிண்ட் இருந்தால் சொல்லுங்க. இதே நேரத்தில் நம்ம நிறைய பேர் இங்கே பாராட்டு, குறிப்பாக நம்முடைய டெம்பிள் ஒர்க்ஷிப்பர் சொசைட்டி அண்ணன் ரமேஷ் அவங்கெல்லாம் இருக்காங்க, மிகப்பெரிய அளவில் போராட்டம், வாழ்க்கையை அதற்காக அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அந்த குழு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு ஆர்டிஐ போட்டு ஒன்றொன்றாக போட்டு கண்டுபிடித்து கண்டுபிடித்து சாமானிய மனிதர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இதற்கு விமோசனம் என்பது கோவில்களிலிருந்து அரசு வெளியே வருவது மட்டும்தான் இதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விமோசனம். இதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அது ஆண்டவனே அவங்க கட்டி போட்டு கையை கட்டி போட்டு உள்ளே வைத்திருப்பதற்கு சமமாக இருக்குது. இன்னைக்கு நான் சேகர் பாபு அண்ணனுக்கு ஒரு கேள்வி இங்கே வைக்கிறேன். நாளைக்கு மீடியா நண்பர்கள் உங்கள்கிட்ட கேட்பாங்க, பிஜேபிக்காரங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, உங்கள் பதில் என்ன சார்னு. அவர் சொல்லுவார், இல்லை நாங்கள் முறுக்கெல்லாம் சாப்பிடலப்பா, அதை சும்மா சொல்கிறாருன்னு கையில் எல்லாம் இருக்குது, முறுக்கு சாப்பிட்டது, மிக்சர் சாப்பிட்டது, டாய்லெட் சீட்டெல்லாம். ஒருவேளை நீங்கள் மறுத்தீங்கன்னா கூட நான் என்னை கேட்கறது, இந்த ஹெச்ஆர்என்சி வருமானத்திலிருந்து இன்னைக்கு உடையலூர் போனீங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கத்தில் ராஜராஜ சோழனுடைய சமாதி கேட்பாரின்றி அனாதையாக அங்கே கிடைக்கிறது. கேட்பாரின்றி அனாதையாக இருக்கு உடையலூர். போனீங்கன்னா தெரியும், ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சிவபெருமானுடைய லிங்கம் இருக்கிறது. அதுக்கு இப்போ தான் யாரோ ரெண்டு புள்ளியானவர்கள் சேர்ந்து அதுக்கு ஒரு கூரை மாதிரி போட்டிருக்காங்க, மழை வந்தால் தண்ணி படக்கூடாதுன்னு. ராஜராஜ சோழனுடைய சமாதி அங்கே இருக்கு. அந்த சமாதி போய் கட்டலாமே. நீங்கள் மிக்சர் சாப்பிட்றது முறுக்கு சாப்பிட்ற காசில் இந்த ராஜராஜ சோழனுக்கு ஒரு சமாதி கட்டலாம். இன்னைக்கு நீங்கள் ஊரெல்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டுறீங்க, தஞ்சை பெரிய கோயிலை பாரியா, பூகம்பம் வந்தால் கூட ஒன்றாகாது, அதான் எங்கள் தமிழகம் தமிழ்நாடெல்லாம் கதை விடுறீங்களே. இந்த வருமானத்தில் இதெல்லாம் புனரமைக்கலாமே. உங்களால் முடியாது, ஏன்னா அதுக்கு மனசு கிடையாது. அதில் கமிஷன் எவன் கொடுப்பான்னு தான் கேட்பீங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு மிக தெளிவாக நாம் சொல்லி இருக்கின்றோம். நம்முடைய கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது நம்முடைய கட்சியிலிருந்து யார் முதலமைச்சராக அமைச்சர்களாக அறநிலைத்துறை யார் உட்கார்றாங்களோ முதல் நாளே அந்த அறநிலைத்துறை அமைச்சருக்கு வேலை இல்லாமல் நம்முடைய கட்சி செஞ்சிடும். முதல் கையெழுத்தே அந்த அறநிலைத்துறை வேண்டாம் என்று.
அதை நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் இவ்வளவு தெளிவாக தன்னுடைய நிலைப்பாடை சொல்லியது கிடையாது. நாங்கள் சொல்லுகின்றோம். ஏதோ சொல்லணும் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்ல, பெட்டி பெட்டியா பெட்டி பெட்டியா அந்த டாக்குமெண்ட்டை பார்த்து கொதிச்சு போய் மனம் வெதும்பி இருபதாயிரம் ஆண்டுகள் பழமையாக இருக்கக்கூடிய இந்த இனம் நம்முடைய கோவில்கள்லாம் அழிச்சு குட்டிச்சவராக்கிட்டு இருக்கு. கடைசியா இன்னொன்னு சொல்ல விரும்புறாங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணிருக்குன்னு அவங்க கேட்பாங்க, நீங்க என்ன கோயிலுக்கு பண்ணிருக்கீங்க? சுதந்திரத்திற்கு பிறகு கோவிலிருந்து திருடப்பட்ட சிலை, நம்முடைய நடராஜர் ஐயாவுடைய சிலை, முருகபெருமானுடைய சிலை, நிறைய சிவலிங்கங்கள்லாம் சுதந்திரத்திற்கு பிறகு எக்கச்சக்கமா திருடிட்டாங்க. யுனெஸ்கோ யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இன்டர்நெட்டு கம்ப்யூட்டர் எதுவுமே இல்லை. அப்பவே யுனெஸ்கோ சொன்னாங்க, தமிழ்நாட்டிலிருந்து திருடப்பட்டிருக்கக்கூடிய சிலைகள், கோவில் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மட்டும் ஐம்பதாயிரத்தை தாண்டும் என்று சொல்லியிருந்தார்கள் எண்பத்தொன்பதுல. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை நாம் மொத்தமாக மீட்டெடுத்திருக்கக்கூடிய பொருட்கள் என்பது இருநூத்தி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தொரு பொருள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியாக்குள்ள கொண்டு வந்திருக்கோம், மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை மொத்தமாக இந்த நாடு மீட்டெடுத்தது பதிமூணு. எவ்வளோங்க? பதிமூணு. மோடி அவர்கள் பிரதமராக வந்து இரண்டாயிரத்தி பதினான்குல அமர்ந்து எட்டு ஆண்டுகள்ல மீட்டெடுத்தது இருநூத்தி இருபத்தி எட்டு. அதில் அமெரிக்கால இருந்து மட்டும் நூத்தி இருபதுக்கு மேல கொண்டு வந்திருக்கும். வேற வேற நியூ ஜெர்சியிலிருந்து, வாஷிங்டன்ல இருந்து, நியூயார்க்ல இருந்து, மியூசியத்துல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்று மொத்தமா. இரண்டாயிரத்தி பதினான்கு வரை வெறும் பதிமூணு. இருநூத்தி இருபத்தி எட்டு பொருட்களை இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மீட்டெடுத்திருக்கோம். மரகதலிங்கத்திலிருந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். மோடி அவர்கள் ஒரு தவமா செய்யறாங்க, அதை தவமா செய்யறாங்க உலகம் முழுவதுமே. குறிப்பா ஆஸ்திரேலியால இருந்து இப்பதான் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆஸ்திரேலியன் பிரதம மந்திரி டோனி அபோட் அவர்கள் பிரதமர்கிட்டயே வந்து அதை கொடுத்துட்டு போனாங்க. ஒரு அற்புதமான நடராஜரை கொடுத்துட்டு போனாங்க. இது எங்க நாட்டில் இருக்கக்கூடாதுங்க, உங்க நாட்டில் இருக்கணும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கு மேல டிஸ்பியூட்ல இருக்கு. எதுக்குன்னா அந்த சுபாஷ் கபூர் மாதிரி சில ஆட்கள்ல பெரிய பெரிய முதலைகிட்ட சில பேர் காசு கொடுத்து பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடிலாம் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு இந்தியா நம்ம டிஸ்பியூட் பண்றோம், ஐயோ இது எங்க ஊர்ல இருந்து தமிழகத்திலிருந்து திருடினது, நீ காசு கொடுத்தது உனக்கும் அந்த ஆளுக்கும் பிரைவேட் பிரச்சனை. சுபாஷ் கபூர் வந்து இப்ப ஜெயிலில் இருக்காரு, அதனால் கொடுங்கன்னு இருநூறுக்கு மேல அமெரிக்கால, ஜெர்மனியில, ஆஸ்திரேலியால கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம் எம்பசியை வச்சு. ஏன்னா திமுக அரசுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், நீங்கள் இந்துக்களினுடைய பாதுகாவலன்னு சொல்றீங்க இல்லைங்களா, ஒரு சிலைய ஒரு சிலைய நீங்க ஆறு முறை முதலமைச்சராக அந்த கட்சி இருந்திருக்கு. ஒரு சிலையை மீட்டு கொண்டு வந்ததற்கு நீங்க முயற்சி எடுத்ததற்கு ஒரு டாக்குமெண்ட்டை திமுக ரிலீஸ் பண்ணணும். ஒரு சிலை. பேச்சுக்கு மட்டும் நான் இந்துக்கு பாதுகாவலராக இருக்கின்றேன், இந்து மக்களுக்கு துணை இருக்கின்றேன், பேச்சுக்கு மட்டும். உங்களுக்கு தேவை உண்டியல், கண்ணு வந்து உண்டியல்ல மட்டும்தான் இருக்கு. அந்த பட்டர் முறுக்குல இருக்கு, மினி மீல்ஸ்ல இருக்குது, டாய்லெட் சீட்ல இருக்கு. உங்களுக்கு கோவிலுக்கு ஆறு கால பூஜை எப்படி வைக்கணும், அதனுடைய மரபை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற ஆசை உங்களுக்கு இல்லை. அதே நேரத்தில் தொடர்ந்து பேச வேண்டும் என்கின்ற ஆசை, ஏன்னா மனசுல அவ்வளோ இருக்கு, நிறைய விஷயங்கள் பேசணும், தமிழக மக்களுக்கெல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் இதை எடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஆதங்கம் இருந்தும், இது எனக்கான மேடை இல்லை, இது உங்களுக்கான மேடை. எனக்கு இன்று இன்னைக்கு வந்து உங்களோட உட்கார வேண்டும் என்கின்ற ஆசை, காலையிலேருந்து வந்து உட்காரணும். அதே நேரத்தில் இன்னைக்கு நிறைய அரசியலில் முக்கியமான ஒரு நாள், நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தலைவர்கள் நம்ம ஆஃபீஸ் வர்றாங்க, அங்கே அங்கே இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு, அதனால் அங்கே இருந்தேன். இருந்தாலும் மனது இங்கே தான் இருந்தது, மனது இங்கே தான் இருந்துச்சு. மிக முக்கிய பிரச்சனை, பேசுகிறவங்களுக்கு யாருக்கும் தைரியமே இல்லையே. எழுபது ஆண்டுகளாக அந்த சப்ஜெக்டை யாரும் தொடவே இல்லையே. இது ஒரு பொருட்டே இல்லாத சப்ஜெக்டாக தானே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஒரு இஷ்யூவா, இதெல்லாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, இதெல்லாம் மக்கள் மன்றத்திலே வைக்காதீங்க என்று கட்சிகள் சொல்லி கொண்டிருந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி தைரியமாக துணிவாக இந்த ஆலய மேம்பாட்டு பிரிவை ஆரம்பித்து அதற்கு ஒரு அற்புதமான தலைவரை கொடுத்து நீங்கள்லாம் சேர்ந்து இந்த காசி தமிழ் சங்கம், உங்களை பாராட்டு, காசி தமிழ் சங்கம் மத்திய அரசு நடத்திய மிக அற்புதமான நிகழ்வு. ஆனால் நான் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தேங்க, எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் பார்த்தேன். கோயம்புத்தூரில், ராமேஸ்வரத்தில், ராமநாதபுரத்தில், சென்னையில், தஞ்சாவூரில், திருச்சியில், எல்லா இடத்துலையும் நம்முடைய தொண்டர் ஒருத்தர் கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, ஒரு ஜூஸு, ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு நின்றுருப்பார், பிஜேபி தொண்டை போட்டு. என்னண்ணே எங்கே நிற்கிறீங்கன்னு. இல்லைண்ணே, மத்திய அரசு காசி தமிழ் சங்கத்துக்கு நம்ம தமிழ்காரங்க இங்கிருந்து போகிறாங்க, அதான் ஒரு பிஸ்கட் பாக்கெட்னாச்சும் வாங்கி கொடுக்கலான்னு நான் நின்றுட்டு இருந்தேன். நீங்கள் கொடுத்ததை நான் பார்த்தேன். அதெல்லாம் உணர்வுங்க, அதெல்லாம் உணர்வு, அதெல்லாம் உணர்வு. இந்த காசி தமிழ் சங்கத்தை பற்றி குறை சொல்லக்கூடிய கட்சிகள் பிரதமர் மோடி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முக்கியமான முடிவுக்கு நீங்க ஆதரவு கொடுக்க வேண்டாம். போற வாழ்த்து செய்தினாச்சு கொடுத்தீங்களா? ஏதோ இங்கிருந்து போறவங்கெல்லாம் குற்றம் புரிந்தவர்களாக, அந்தமான் சிறையில் அடைக்கப்பட வேண்டியவர்களாகத்தானே முதலமைச்சர் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க அதற்கு போட்டியாக நாங்களும் இருநூறு பேர்த்த காசிக்கு அனுப்புறோம்னு முதலமைச்சர் சொன்னார். சேகர் பாபு சொன்னாருன்னு நினைக்கிறேன். நான் அன்னைக்கே சேகர் பாபுன்ட்ட சொன்னேன், அண்ணே ஜனவரியில குளிர், அதுவும் அறுபது வயசுக்கு மேலே பெரியவங்களை அனுப்புறீங்க, நீங்கள்லாம் தப்பி தவறிக்கிற உங்கள் கட்சியில் யாராச்சும் காசிக்கு போனால் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு அடிமுட்டால் மட்டும்தான் ஜனவரியில் நான் இரநூறு பேர்த்த அடுப்பேன்னு ஒரு அடிமுட்டால் கையெழுத்தை போட்டிருப்பார். அடிமுட்டால் மட்டும்தான். நான்கு டிகிரி அஞ்சு டிகிரி அங்கே பனி இருக்கு, சாதாரண மனிதர்களே போய் நிற்க முடியல. அதை வந்து ஜனவரியில் நாங்களும் போட்டி போட்டு செய்கின்றோம் என்கின்ற ஒரு இது. அது மட்டும் இல்லை, காசியில் மகாகவி பாரதியார் அவர்களுடைய வீட்டை நாங்கள் புதுப்பிக்கிறோம். அந்த வீட்டுக்கு நான் போய் தமிழக அரசு புதுப்பிச்சதை பார்த்தேன்.
இப்படி கையை தொட்டிங்கன்னா இந்த பக்கம் செவரு, கையை தொட்டிங்கன்னா இந்த பக்கம் செவரு, கையை தொட்டா அந்த பக்கம் செவரு. என்னாலே அந்த ரூம்குள் நிற்க முடியல. எவ்வளோ ஐயா செலவு பண்ணியிருக்கீங்கன்னா பதினேழு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம். பதினேழு லட்ச ரூபா செலவு பண்ணி மகாகவி பாரதியை காப்பாற்றிட்டு நீங்கள் பில்டப் வேறு. நீங்களாம் காசி போகும் பொழுது தமிழக அரசு மகாகவி பாரதி அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வரை நான்கு ஆண்டுகள் வாரணாசியில் இருந்தாருங்க. வாரணாசியில தான் அவருக்கு அந்த கிரியாசக்தி, இந்த அற்புதமான கவித்திறமை வருது. இந்த சரஸ்வதி நாக்கில் இருக்காங்க, அதை கையில் எழுத ஆரம்பிக்கிறாரு. அந்த மகாகவி பாரதியினுடைய இல்லத்தை நாங்கள் புதுப்பித்திருக்கின்றோம் என்று ஒரு பதினேழு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ரூமுக்கு ரெண்டு வெள்ளை பெயிண்ட் அடிச்சு அதுக்கு ஒரு பட்டி பார்த்து எவ்வளோன்னு பதினஞ்சாயிரம் ரூபா வாடகை இப்போ வந்து மாநில அரசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற எல்லா காமெடியும் பீஸ் பீஸ் ஆயிரும். இதுக்கு இவ்வளவு பில்டப்பா? காசி தமிழ் சங்கத்திற்கு மத்திய அரசு செலவு செய்திருக்கக்கூடிய தொகை எவ்வளவு எவ்வளவு எத்தனை பேர்த்த கூட்டிகிட்டு போய் ட்ரெயினில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு மேலே. அதெல்லாம் தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்முடைய இந்த பிரிவுக்கு இருக்கு. ஆனால் நீங்கள் இன்று எடுத்திருப்பது சங்கல்பம். இது ஆரம்பம் தான். சங்கல்பத்திற்கு எப்பொழுதுமே ஒரு ஆரம்பம் இருக்கும். முடிவு வந்து நம்முடைய கையில் இருக்கு. அந்த சங்கல்பம் எவ்வளவு கடுமையாக நாம் வச்சிருக்கிறோமோ அதற்கான முடிவை நாம் கொண்டு வர முடியும். நிச்சயமாக நம்முடைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியால் கண் முன்னால் அந்த முடிவு கொண்டு வரக்கூடிய தகுதி நமக்கு இருக்கு. கடுமையாக உழைப்போம். நீங்கள் இப்போ எப்படியெல்லாம் ஒரு ஒரு சின்ன கோவிலுடைய பிரச்சனை எடுத்தெல்லாம் பேசுகிறீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து பேசுங்க. இதற்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் எதுவும் வரப்போகிறதில்ல. ஆண்டவனுடைய அருள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்க போகுது. இதை விட பெரிய ரிட்டர்ன் என்னங்க? இதை விட பெரிய ரிட்டர்ன் ஆண்டவனுடைய அருள் முழுமையாக இந்த பிரிவுக்கு மக்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அதே நேரத்தில் நாம் எந்த ஒரு மதத்திற்கும் விரோதிகள் கிடையாது. நம்ம அதான் சொல்கிறோம். இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க, அவர்களுடைய வழிபாட்டு முறை இருக்கு. எங்கள் அலிஷ் அப்துல்லா அவங்க நின்று இருக்காங்க. அந்த வழிபாட்டு முறை அப்படியே இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. அரசுக்கு வந்து இஸ்லாமிய மசூதிக்குள்ள போறதுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அவங்க அதை முடிவு பண்ணுவாங்க. அதே போல கிறிஸ்தவர்களுடைய தேவாலயத்திலும் கூட அந்த ஃபாதர் முடிவு பண்ணுவார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் என்ன மாஸ் கொடுப்பேன், அது பைபிளில் நான் என்ன படிப்பேன், அதில் குறிப்பாக எந்த டெஸ்டமெண்ட்ல எந்த வார்த்தையை நான் சொல்ல போறேன், அது அந்த ஃபாதர்னுடைய முடிவு. அதிலும் கூட யாருக்கும் தலையிடுவதற்கு உரிமை இல்லை. ஆனால் இந்து கோயிலில் ஒரு எண்ணெய் வாங்கினா கூட ஒரு ஈஓ கையெழுத்து போட்டால் தான் எண்ணெய் வாங்க முடியும்னா என்னையா காலக்கூடும்? அது என்னையா காலக்கூடும்? ஒரு சூடம் பற்றி வாங்கினா கூட நீ கையெழுத்து போட்டால் பெரிய வெள்ளைக்காரது. இதுக்கு வெள்ளைக்காரங்களே பரவாயில்ல, திமுக ஆட்சி அவனாச்சு கோயில் கொஞ்சம் ஒழுங்காக வச்சிருந்தான், யாரையும் திருட விடாமல் பார்த்து கொண்டான். இதையெல்லாம் கேள்வி கேட்போம், தொடர்ந்து பேசுவோம். இது ஆரம்பம் மட்டும்தான். மக்கள் மனசுல அதை கொண்டு போகணும். நீங்க பேசணும், ஆதாரப்பூர்வமாக நிறைய விஷயங்கள் எடுத்து பேசணும். மக்களாக முன்னே வந்து சொல்லணும், எங்களுக்கு இந்த துறையே வேண்டாம் சாமி, நாங்களே நிர்வாகம் செய்து கொள்கின்றோம் என்று அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் மதுரை.
அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் போட்ட ஆட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ஆல்ரெடி அந்த கோயிலில் கோயிலுடைய உண்டியல் பணத்தில் அவனே தைரியமாக வேறு எழுதியிருக்கான், ஆல்ரெடி ரெண்டு பொலிரோ வண்டி வச்சிருக்கிறோம் அந்த உண்டியல் காசில், ஆல்ரெடி இது வச்சுருக்கோம், இப்போ எங்களுடைய ஆஃபீஸருக்கு ஒரு இன்னோவா கார் தேவைப்படுது, அதனால் உண்டியல் காசுலேருந்து வெறும் ஒரு முப்பது லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தோரு ரூபா மட்டும் எடுத்துக்கிறோன்னு ஒரு ஆர்டிஐ. அந்த வண்டி யார் ஓட்டுறாங்க? சென்னையில் ஓட்டுறாங்களா? யார் வீட்டில் ஓடுது? இல்லை கட்சிக்காரங்க ஓட்டுறாங்களா? தெரியாது. ஒரு ஒரு பில்லையுமே நான் ஏற்கனவே சொன்னது போல சகோதர சகோதரிகளை, பதினஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்கு பில் அப்ஜெக்ஷன்ல இருக்கு. அப்ஜெக்ஷன் ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டு கோடி அப்ஜெக்ஷன். நான் இதே கம்மிங்கிறேங்க. என்னை பொறுத்தவரை கணக்காக கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அப்ஜெக்ட் பண்ணணும். அங்கே இருக்கக்கூடிய சர்க்காரி அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் நன்றாக இருப்பதற்காக, அமைச்சர் பெருமக்கள் நன்றாக இருப்பதற்காக, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்டை கட்சிக்காரனுக்கு கமிஷன் கொடுப்பதற்காக ஒரு துறை இருக்குதுன்னா அதான் தமிழ்நாட்டினுடைய ஹெச்ஆர்என்சி துறைக்கு தான் அந்த துறை. அந்த துறையினுடைய இருப்பே இதற்காகத்தான். அதனால தான் இன்னைக்கு நீங்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றீர்கள், திருக்கோவிலினுடைய நிலங்கள் எல்லாம் சூறையாடப்படுகிறது, திருக்கோவிலினுடைய மரபுகள் எல்லாம் மீறப்படுகிறது, கணக்கில்லாமல் கோவில்கள் இடிக்கப்படுகிறது, புராதன கோவிலினுடைய நகைகள் உருக்கப்படுகிறது, பக்தர்களுடைய காணிக்கை உண்டியல் பணங்கள் சுரண்டப்படுகிறது. இல்லைன்னு திமுக காரன் சொல்லுவோம். அதுக்கு தான் இத்தனை நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேங்க. இங்கெல்லாம் நீங்கள் சுரண்ட பட்டர் முறுக்கு எங்கே சாப்பிட்ட, டாய்லெட் சீட் எங்கிருந்து புடுங்கினேன். பூஜை புனஸ்காரங்கள் நிறுத்தப்படுகிறது. எல்லாத்துக்குமே தெரியும் ஆறு கால பூஜை எத்தனை கோவில் இருக்கு, முறையா அதற்கு கொடுக்கப்படக்கூடிய ஆண்டவனுக்கு கொடுக்கக்கூடிய எண்ணெய் கூட குவாலிட்டியா இருக்கா, இல்லை அதுலயும் கமிஷன் வச்சிருக்கீங்களா? பக்தர்கள் வருகைகள் தவிர்க்கப்படுகிறது. விஐபி கோட்டா, டிக்கெட்டு, சைடில் போயா அங்கே போயா, கோவில் கும்பாபிஷேகங்கள் மறுக்கப்படுகிறது. இன்னைக்கு பழனி கோவில் கும்பாபிஷேகம் எவ்வளவு தாமதமாக இவருடைய தலைமையிலே சென்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி நீ டேட்டை சொல்லியான்னு சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் பழனி கும்பாபிஷேகத்திற்கான தேதியை கொடுத்து நம்முடைய ஆலய மேம்பாட்டு பிரிவு அமைதியாக வந்திருக்கின்றார்கள். அறங்காவலர்கள் தக்க தடுக்கப்படுகிறது. ஆல்ரெடி அண்ணன் சொன்னார், இரண்டு மூன்று கோவில்ல இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை பாருங்க. ஒரு கோவில்ல செலவு செய்யக்கூடிய பணம் சரியான முறையில் செலவு செலவு செய்யப்படுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கு ஆடிட்டிங், அதற்கு நான்கு சதவீதம் நாமளே கொடுக்கிறோம், நான்கு சதவீதம் கொடுக்கிறோம், ஏற்கனவே பேசணும். இப்போ அவங்க ஆடிட்டிங் பண்ண காசை பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு கோவில்களில் ஆடிட்டிங் செலவு பத்தொன்பது கோடி ரூபாய் ஆடிட்டிங் செலவு.
இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபது கோடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஒரு கோடி. செலவு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது கோடி, இருபது கோடி, இருபத்தொரு கோடி. ஆனால் ஆடிட்டிங் செலவு செய்தது பத்தொம்போது கோடிக்கு பில் இருக்கு. ஆனால் கவர்மெண்ட்டு ஆடிட்டிங் நான்கு சதவீதம் அப்படின்னு கோயிலிருந்து வாங்கிய காசு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டில் தொண்ணூற்றி ரெண்டு கோடி. ஆனால் ஆடிட்டிங் செலவு பண்ணது வெறும் பத்தொம்போது கோடி. இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் எண்பத்தி ஏழு கோடி, ஆடிட்டிங் செலவு பண்ணது வெறும் இருபது கோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆடிட்டிங் செலவு பண்ணது இருபத்தொரு கோடி, ஆனால் கலெக்ட் பண்ணது எழுபது கோடி. இதுலேயும் ஒரு ஃப்ராட். அதாவது அவங்க பில்லை தணிக்கை செய்து பார்க்கும் பொழுது ஆடிட்டிங் செலவு செய்த காசை விட நான்கு மடங்கு கோவிலிருந்து ஆடிட்டிங்காக காசு எடுத்திருக்காங்க.